வில்லிவாக்கம் ஸ்ரீ துர்கா மண்டலி சார்பில் நாராயணியம் பாசுரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வில்லிவாக்கம் பெருமாள் கோவில் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வில்லிவாக்கம் ஸ்ரீ துர்கா மண்டலி அமைப்பின் சார்பில் நாராயணிய பாசுரம் ஆன்மீக நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீ துர்கா மண்டலி அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் திருமதி மீனா வெங்கடேஸ்வரன் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் குருவாயூரப்பனுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் பாசுரங்கள் பாடப்பட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து கொண்டு நாராயணியம் பாசுரங்கள் பாடினார்கள். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நாராயணியம் சொற்பொழிவாளர் திருமதி சுதா பரத் அவர்கள் கலந்து கொண்டு நாராயணியம் பாசமும் பற்றிய சில ஆன்மீக தகவல்களை எடுத்துரைத்தார். தொடர்ந்து கோலாட்டம் நடைபெற்றது. நாராயணியம் பாசுரம் படிக்கப்பட்டு குருவாயூரப்பனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பான அலங்காரத்துடன் உள்ள குருவாயூரப்பனுக்கு மகா தீபாராதனை பூஜைகள் நடைபெற்றது.
சுவாமியே சரணமையப்பா ஸ்ரீ ஹரே.
चिरं किशोरण सवदासीरवसीदरोसिके प्रतिशाम्बुरहम्बुकेक्षणे मुदिनस्वं त्वं तरसाधिरूढवान्.
கிருஷ்ணாவக்ரபங்கஜே ஸ்ரீகிருஷ்ணா சம்விகாய மாம் அபகதோசிதா கிருஷ்ணா கிருஷ்ணா வல்லவி கவிமிதா கிருபா கிருஷ்ணா கோபி சர்வதா சிவான்மகா. ஹாரஜாலவனமாலினாலலிதமங்கராகவன பாஹி மாம் கதா குருபுரி பதே கிருஷ்ணா பாஹி மாம் கதா கண்டபுவி சந்நிதாய நிஜ கண்டமாபுரித குண்டலம் பக்தலோக கமனீய ரூப கமனீய கிருஷ்ண பரிபாஹி மாம் நாம பசுபாங்கனா காந்தமம் சமவலம்பதே சிவான்மகா. ஐனி சம்யதாம்
ததனு சகல வீரா லோலோ வினோ
சுதர்ஷன் சுதர்ஷன்
சுதர்ஷன் கல்யாணே. வைபோகமே கல்யாண வைபோகமே.